அப்படி பார்க்கும்போது முக்கியமான காய்கறி பயிர்கள்னா வந்து தக்காளி. தக்காளியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினஞ்சு வகையான புதிய ரகங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகங்கள் இருக்குது, அதே மாதிரி வீரியொட்டு ரகங்களும் இருக்குது. இதில் முக்கியமான ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளியில் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு ஏற்ற ரகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ரகத்தை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து புளிப்புச்சத்து அதிகமாக இருக்கிறது. இப்போ தக்காளி பொறுத்த வரையிலும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புளிப்பு வந்து அதிகமாக இருக்கணும்னு விரும்புவோம் இல்லைங்களா? அதே மாதிரி புளிப்புத்தன்மை அதிகமாக அதிகமாக இருக்கிற, அதே மாதிரி ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடிய, நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நாள் வரையிலும் தான் வச்சிருக்க முடியும். அதே வந்து ஹைப்ரிட் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் வரையிலும் வச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கெடாமல் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய சாம்பார் ரசத்துக்கு ஏற்ற ஒரு புதிய ரகம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த ரகம் பார்த்தீங்கன்னா அர்கா அபேத். அர்கா அபேதுங்கிற அந்த ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சலை அதிகம் கொடுக்கக்கூடிய வீரியொட்டு ரகமாகவும் இருக்கு. அதே மாதிரி ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிலோ வரையிலும் காய்க்கக்கூடியது. ஸோ இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியலாக வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரும் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கார்டன்லையும் போடலாம். இதை தவிர்த்து வேற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறையா வந்து பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் தக்காளியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கெச்சப்பு, ஜாம், சாஸ் இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட பொருள்கள் பண்ணுறதுக்கு வந்து எங்கிட்ட வந்து அர்கா ரக்ஷக் அப்படின்ட்டு வந்து ஒரு வீரியொட்டு ரக தக்காளி இருக்குது. அந்த தக்காளி வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரையிலும் வச்சிருக்கலாம். அதே மாதிரி சேலடா நிறைய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகளை நம்ம கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து ஏற்ற ரகம். ஸோ அந்த ரகத்தோட விதைகள் வேணும்னாலும் வந்து எங்கிட்ட கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் மிளகாய், இப்போ மிளகாயெல்லாம் பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா மிளகாய் பொறுத்தவரையில் நமக்கு வந்து அந்த குண்டு மிளகாய், சம்பா மிளகாய் ரெண்டுமே இருக்குது. பட் எங்களை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாயில் வந்து வீரியொட்டு ரகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய்க்காக எங்கிட்ட வந்து நல்ல ரகங்கள் இருக்குது. அதே மாதிரி வற்றல் போடுறதுக்கு வந்து ரகம் இருக்குது இல்லைங்களா? இப்போ மிளகாய் பொறுத்த வரையில் வந்து நிறைய விவசாயிகள் என்ன கேட்குறாங்க, நல்ல காரமான மிளகாய், அதே மாதிரி பச்சை மிளகாயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் மார்க்கெட் இல்லாத போது நம்ம வந்து வர மிளகாய் காய்ச்சல் வந்து நம்ம வந்து வற்றல் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எங்கிட்ட வந்து அர்க்கா ஹரிதா, ஹரிதாங்கிற வந்து ஒரு வீரியொட்டு ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல காரமாகவே இருக்கும். இருக்கிறதுலே வந்து இப்போ இந்தியாவிலே ஆல்மோஸ்ட் வந்து நல்ல காரமான மிளகாய் எப்படின்னா அர்க்கா ஹரிதாங்கிற ரகம். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சை மிளகாயாக போட்டுக்கலாம் சரிங்களா? ஸோ பச்சை மிளகாயாக போடும்போது ஒரு ஹெக்டருக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு டன் வந்து விளைச்சலை கொடுக்கக்கூடியது பச்சை மிளகாயா. அதே வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகாய்க்கு வந்து மார்க்கெட் அதிகமாக இல்லை, வற்றல் போடலாம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து அஞ்சுலேருந்து ஆறு டன் வரையில் கிடைக்கக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் விதை தேவைப்படும். ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவில் நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் நாற்றுக்களை வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து உண்டு பண்ணி அதில் வந்து தேவையான அளவு வந்து நீங்கள் ஒரு ஏக்கரில் வந்து நடலாம் சரிங்களா? ஸோ இருக்கிறதுலேயே வந்து காரமான மிளகாய். இந்த விதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூரில் டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். அதை அதை தவிர்த்து நீங்கள் பெங்களூர் வர முடியாத பட்சத்தில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ எங்களுடைய ஆன்லைன் வெப்சைட் இருக்குது, அதுலேயே போய் நீங்கள் வந்து ஒரு ஒரு கிராம்லேருந்து ஒரு கிலோ வரையில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் வாங்க முடியலன்னா என்னோட நம்பரை ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது வேணும்னா, விதைகள் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா போதும். வாட்ஸ்அப் மூலிமா உங்களுக்கு வந்து அந்த விதை வந்து உங்கள் ஏரியாவுக்கு வந்து சூட்டபுளாக ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தேவைப்படும், எவ்வளோ செலவு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து அனுப்பிச்சுட்ருவோம். சரிங்களா? ஸோ தக்காளி, மிளகாய், அதே மாதிரி கத்திரிக்காயிலையும் வந்து நிறைய வந்து அதாவது விளைச்சலை கொடுக்கக்கூடிய வீரியொட்டு ரகங்கள் வந்து இருக்குது. ஸோ எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அர்க்கா ஆனந்த், அர்க்கா ஆனந்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பச்சைக்காய். சரிங்களா? இப்போ நார்மலாக வந்து ரவுண்டு கத்திரியிலேயே வந்து குண்டுக்காய் இருக்குது. அதே மாதிரி வயலட் கலர், பர்பிள் கலர், வெள்ளை கலர், இந்த மாதிரி வந்து நிறைய கலரில் இருக்குது. ஸோ எங்கிட்ட வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கிறது வந்து அந்த பச்சை கத்திரி. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது நீள நீளமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு தாக்குதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதே மாதிரி விளைச்சல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது டன் விளைச்சலை கொடுக்கக்கூடியது. நாட்டு ரகம்லாம் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து டன்னுக்கு மேலே கொடுக்காது. பட் இந்த அர்க்கா ஆனந்த ரகம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டன் வேலையில் ஒரு ஏக்கரை கிடைக்கும். அதே மாதிரி ஹெக்டருக்கு பார்க்கும்போது எழுபது டன் வந்து விளைச்சலை கொடுக்கக்கூடியது. அது வந்து நல்ல குவாலிட்டி இருக்குது. நல்லா வந்து இப்போ வந்து பொரியல் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இப்போ கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி பாத்து, அதாவது வந்து கத்திரிக்காய் சாதம் எல்லா ஹோட்டல்லையும் வந்து காலையில் போகும்போது கிடைக்கும். ஸோ அந்த கத்திரிக்காய் சாதம் பண்ணுறதுக்கு ஏற்ற ரகம் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தான். ஸோ இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி புதிய ரகங்கள்லாம் நம்ம போட்டு பார்க்கலாம். இப்போ சேலம் மாவட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி புதிய கத்திரிக்காய் வந்து நீங்கள் போட்டு பார்க்கலாம். அதே மாதிரி லோக்கல் மார்க்கெட் இல்லாத போது மெயின் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒசூர். சரிங்களா? பெங்களூர் மார்க்கெட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் அனுப்பிச்சா கிடைக்கும். அதர்வைஸ் வந்து கேரளாவில் வந்து நல்ல மார்க்கெட். கேரளாவில் வந்து பாலக்காடு, கோயம்புத்தூர் ஏரியாவில் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா இந்த வகையான கத்திரிக்காய்க்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தக்காளி, கத்திரி, மிளகாய். இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் வகை காய்கறிகள். பந்தல் வகை காய்கறிகளில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து கவர்மெண்ட் ரகம். இப்போ வந்து எங்களுடைய ரகம் இருக்குது. எங்களுடைய இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரகம். அதே மாதிரி பிரைவேட் கம்பெனிலையும் நிறைய கொடுக்குறாங்க இல்லைங்களா? உங்களுக்கு பிரைவேட் கம்பெனியில் வந்து எல்லா அக்ரோ ஏஜென்சியில வந்து உங்களுக்கு விதை கிடைக்கும். ஸோ அந்த ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா எங்களோட விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனியில் வாங்குறத விட பாதி விலை தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பிரைவேட் கம்பெனி விதை எந்த விதை வாங்கினாலும் ஒரு கிலோ வந்து குறைஞ்சது ஒரு லட்சம். இதே வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் விதை ஒரு கிலோ வந்து உங்களுக்கு முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் தான் வரும். இதுதான் டிஃபரன்ஸ், வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து விளைச்சலை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் வந்து நம்ம பிரைவேட் கம்பெனிக்கும் central government. But private company வந்து நிறைய மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. டைரெக்டாக வந்து விதைகள் வந்து உங்கள் தோட்டத்துக்குள்ளேயோ இல்லை வீட்டிலேயோ கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா? பட் எங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னால அந்த மாதிரி கொடுக்க முடியாது. பட் டைரெக்டாக வந்து யார் யார் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்களோ அவங்க வந்து டைரெக்டாக டைரெக்டாக வந்து பெங்களூர் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் விதைகள் வாங்கிக்கலாம். ஸோ பந்தல் வகை காய்கறிகளை பீர்க்கங்காயில் வந்து எங்ககிட்ட முக்கியமான ரகம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனி ரகம் தான் இருக்கும். நிறைய வந்து பீர்க்கங்காய் கேட்குறாங்க, அரை அடி வேணும் சார், ஒரு அடி வர்ற மாதிரி இருக்குது. ஸோ எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அர்க்கா விக்ரம் அப்படிங்கிறது வந்து ஒரு வீரியொட்டு ரகம். நல்லா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி நட்டதுலேருந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு நாள்லேயே வந்து காய்க்கு வந்துடும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சல் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி காய் அந்த ஃப்ரூட் குவாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ரகத்தை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் யாராக இருந்தாலும் என்னை கேட்டு நம்பர் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா வந்து சாம்பிள் பாக்கெட் வாங்கிக்கலாம். ஒரு வந்து பத்து கிராம் இருபது கிராம் வாங்கி விதை வாங்கி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் ஏரியாவில் எப்படி வருது, பர்டிகுலராக இந்த ஏரியாவில் சேலம், ஆத்தூர் இல்லை கள்ளக்குறிச்சி. நாங்கள் ஆல்ரெடி வந்து இந்த விதைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இப்போ சந்தியூர், ஓமலூர், அதே மாதிரி நாமக்கல், கோயம்புத்தூர் இந்த ஏரியா எல்லாமே டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் எல்லாமே நல்லா வந்திருக்கு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து டவுட் வேண்டாம், இது வந்து பெங்களூர்லேருந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க, இந்த விதைகள்லாம் வந்து நம்ம மாவட்டத்துக்கு இல்லை நம்ம ஏரியாவுக்கு வருமா அந்த மாதிரி டவுட் கிடையாது. நல்லா வந்திருக்கு, ஆல்ரெடி நல்லா வந்திருக்கு. அதனால் வந்து நீங்கள் சாம்பிள் பாக்கெட் வாங்கிக்கலாம். சாம்பிள் பாக்கெட் வாங்கி போட்டு பாருங்கள், நல்லா வந்ததுன்னா மறுபடியும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பந்தல் வகை காய்கறிகள் பார்த்தீங்கன்னா இப்போ பீர்க்கங்காய் இருக்குது. அதே மாதிரி புடலங்காயில் வந்து எங்கள்கிட்ட அதிகமாக ரகம் கிடையாது. அதனால் வந்து புடலங்காய் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் அதிகமாக பண்ணுறதில்ல. அதே மாதிரி பாவக்காயில் எங்கள்கிட்ட வந்து ரகம் கிடையாது. அதே மாதிரி வெள்ளரிக்காயில் எங்கள்கிட்ட நிறையா ஒரு ரகம் இருக்குது. இப்போ வெள்ளரிக்காய் பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனி போனீங்கன்னா எல்லாமே வந்து வீரியூட்டு ரகம் தான் கொடுப்பாங்க, விலை அதிகமாக இருக்கும். பட் எங்ககிட்ட வந்து வீரியூட்டு ரகம் மாதிரியே இருக்கிற ஒரு நாட்டு ரகம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அர்க்கா வீரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு ரகம் தான். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா காய் சைஸ் வந்து நல்லா நீளமாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து நிலத்துலையும் போடலாம், அதே மாதிரி பந்தல்லையும் போடலாம். ரெண்டு வகையான அட்வான்டேஜ் இருக்குது. காய் சைஸ் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கசப்புத்தன்மை மற்றதெல்லாம் ஓரளவுக்கு கசப்புத்தன்மை இருக்குது, இதுல வந்து கசப்புத்தன்மையே இருக்காது, சரிங்களா? விதையை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப குறைவு. ஸோ அந்த மாதிரி ரகம் வேணும்னா வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் வகை காய்கறிகள்லாம் முக்கியமானது வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பீர்க்கங்காய். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக வந்து இந்த ஏரியாவில் வந்து வெண்டை போடுறாங்க இல்லைங்களா? நிறைய விவசாயிகள் வந்து வெண்டை போடுறாங்க. இப்போ வெண்டையில் வந்து முக்கியமான ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அந்த தேமல் நோய் வந்துடும் இல்லைங்களா? நோய் வந்துட்டுனா வந்து அவ்வளோவா கண்ட்ரோல் பண்ண முடியாது. எங்கிட்ட வந்து அந்த தேமல் நோய்க்கு ஓரளவுக்கு எதிர்ப்பு சக்தி வாய்ந்த புதிய ரகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அர்க்கா நிகிதா அப்படிங்கிற தேமல் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி வாய்ந்த ரகம் கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எட்டு மாதம் ஒம்பது மாதம் வந்து நீங்கள் போடலாம். எக்ஸெப்ட் வந்து சம்மர், அதாவது வந்து பிப்ரவரி மார்ச்சில் மட்டும் நீங்கள் போடக்கூடாது. ஏன்னா அந்த மாதத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் பிளைஸ் இல்லைங்களா, வெள்ளை ஈக்கள் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும், நோய்கள் வந்து அதிகமாக வரும். ஸோ அந்த சீசனில் மட்டும் போடக்கூடாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் போடலாம். அந்த ரகம் வந்து எங்கிட்ட இருக்குது. இதில் இந்த ரகத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அந்த பிசின் மாதிரி வருது இல்லைங்களா வெ வெண்டையில். ஸோ அது வந்து நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு வந்து கையில் எரிச்சலாக இருக்கும் இல்லையா, அந்த பிசின் வந்து குறைவாக இருக்கும். அதே மாதிரி பழங்கள் வந்து காய்கள் வந்து நம்ம கட் பண்ணும்போது அந்த பிசின் வந்து குறைவாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து எந்த பதார்த்தங்களை வந்து நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். காய் வந்து நம்ம குழம்பு வைக்கிறோம் இல்லை வந்து பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரகத்தை தான் வந்து வெண்டையில் கண்டுபிடிச்சிருக்கோம், அர்க்கா நிகிதா. ஸோ அந்த ரகம் வேணும்னாலும் எங்கிட்ட வாங்கிக்கலாம், சரிங்களா? இதை தவிர்த்து வந்து நிறைய கீரை வகைகள், கீரை வகைகள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்டு கீரையிலேயே வந்து எங்கிட்ட ஆறு வகையான கீரைகள் இருக்குது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நீங்கள் நாட்டு ரகம் தான், சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி ரகம் தான். பட் வந்து நீங்கள் கமர்ஷியலாக வியாபார ரீதியாக நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த ரகமெல்லாம் நம்ம பண்ண முடியாது இல்லைங்களா? விளைச்சல் வந்து குறைவாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக நீங்கள் வந்து வியாபார ரீதியாக பண்ணணும் அப்படின்னா தண்டுக்கீரை ரகங்கள் தான் ஏற்றது. இப்போ தண்டுக்கீரை பொறுத்த வரையில் வந்து சிவப்பு கீரை இருக்குது, அதே மாதிரி பச்சைக்கீரை இருக்குது, ரெண்டு ரகம் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து பச்சைக்கீரையில் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு வர்ற மாதிரி ஒரு ரகத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். நார்மலாக கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை விதை போட்டோன்னா நாற்பது ஐம்பது நாள் ரெடி ஆயிரும். அப்படியே பிடுங்கி நம்ம மார்க்கெட் அனுப்புவோம் இல்லையா? ஒரே தடவை தான் அறுவடை பண்ண முடியும். பட் எங்ககிட்ட இருக்கிற ரகம் பார்த்தீங்கன்னா மூணு தடவை நாலு தடவை அறுவடை பண்ணலாம். விதை போட்டு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் ரெடி ஆயிரும். நிலத்துலேருந்து ஒரு அடி விட்டு நம்ம கட் பண்ணி மார்க்கெட் அனுப்பிச்சிடலாம். அடுத்தது மறுபடியும் உரம் மறுபடியும் தண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் பதினஞ்சு நாள்லயே வந்து அடுத்த துளிர் வந்துடும் சரிங்களா? அதை அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம், மூணுலேருந்து நாலு அறுவடை வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்கு பேர் தான் மல்டி கட் அமராந்த் இல்லைங்களா? அதாவது மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம கட் பண்ணுறோம். அதுக்கு பேர் சுகுணா. அந்த ரகத்தோட பேர் வந்து சுகுணா. இது வந்து பச்சை கீரை ரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரையிலேயே வந்து நிறைய சிவப்பு கீரை லைக் பண்ணுறாங்க. பர்டிகுலராக இப்போ கேரளாலாம் போனோம்னா நிறைய சிவப்பு கீரை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சிவப்பு கீரையிலே எங்கிட்ட ரகம் இருக்குது. அதே மாதிரி பாலக்கீரை நிறைய இடத்துல வந்து பாலக்கீரை விதையே கிடைக்காது, விதை கிடைச்சாலும் நல்லா முளைக்காது இல்லைங்களா? ஸோ அந்த பாலக்கீரையிலையும் வந்து விளைச்சலை அதிக கொடுக்கக்கூடிய ரகம் இருக்குது. அதே மாதிரி கொத்தமல்லி, கொத்தமல்லியில வந்து அர்க்கா ஈஷாங்கிற ரகம் இருக்குது சரிங்களா? இது இதை தவிர்த்து மறு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயம் நிறைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போடுவாங்க, பெரிய வெங்காயம் போடுவாங்க. எங்களுக்கு வந்து ரெண்டுமே இருக்குது. இப்போ சின்ன வெங்காயத்துலேயும் வந்து ரகம் இருக்குது, பெரிய வெங்காயத்துலேயும் ரகம் இருக்குது. சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விதை வெங்காயம் தான் எடுத்துக்குவீங்க இல்லையா? ஒவ்வொரு சீசனுக்கு வந்து விதை வெங்காயம் எடுத்து அதுதான் போடுவீங்க. பட் எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விதை வாங்கி நாட்டு நட்டு வர்ற ரகம் சரிங்களா? இதெல்லாம் வந்து புதுசு. இப்போ வந்து கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டி நிறைய ரகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கோ அஞ்சு கோ ஆறுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விதை மூலியமா நாற்று எடுத்து அதை மூலியம் நடுறது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலவு வந்து குறைக்கலாம். நார்மலாக விதை வெங்காயம் நம்ம வாங்கும்போது முந்நூறு கிலோ நானூறு கிலோ பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு ஏக்கருக்கு செலவாகும். இதே விதை வாங்கி நாற்று நீங்கள் போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவே வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அர்க்கா உஜ்வால் அப்படிங்கிற விதை வெங்காயத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த விதைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் பெரிய வெங்காயம் யாராவது போடணும் அப்படின்னா எங்ககிட்ட மட்டும்தான். இப்போ இந்தியாவிலேயே வந்து பெரிய வெங்காய விதைகள் வந்து கவர்மெண்ட் செக்டாரில் வந்து எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடைக்காது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பெரிய வெங்காயம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு பெரிய வெங்காயம் வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து ஆடிப்பட்டம், ஆடிப்பட்டத்துக்கான விதைகள் இருக்குது. அதே மாதிரி தைப்பட்டத்துக்கான விதைகள் இருக்குது. எந்த பட்டத்துக்கு தேவையான விதைகளோ அந்த ரகத்தை நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஏரியாவில் நீங்கள் போட்டு பாருங்கள் சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கீரை வகைகள், அதே மாதிரி வந்து பந்தல் வகை காய்கறிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் வந்து அப்போ நிலத்துக்குள்ள அடிகள் வளர்ற நம்ம வந்து என்ன சொல்ற கிழங்கு வகை காய்கறிகள் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து கேரட் ரகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, முள்ளங்கியில் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கொடு கொடுக்கிற, அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக போடக்கூடிய அர்க்கா ரேடிஷ், ரேடிஷில் பார்த்தீங்கன்னா அர்க்கா நிஷாந்த், அதாவது வந்து முள்ளங்கிலேயே வந்து அர்க்கா நிஷாந்த்ங்கிற ஒரு வெள்ளை முள்ளங்கி வருஷம் ஃபுல்லாக போடக்கூடிய ரகம். சரிங்களா? அதுக்கு வந்து சீசனே கிடையாது. ஓரளவுக்கு வந்து தோட்டத்தில் வந்து தண்ணி வசதி மட்டும் இருந்தால் போதும், வருஷம் ஃபுல்லாக விளையக்கூடிய அந்த ரகத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த ரகத்தை நீங்கள் போட்டு பார்க்கலாம். அதுவும் விதைகள் எங்கிட்ட இருக்குது. யாருக்காவது விதைகள் வேணும்னா எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வகையான வெஜிடபிள்ஸ், அதாவது காய்கறிகளில் இரநூறு புதிய ரகங்களை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் எந்த ரகம் வேணாலும் சரி, பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு ஏற்ற ரகங்கள் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் வந்து எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் எல்லாமே வந்து I I H R website W W dot I I H R R E S dot in இந்த வெப்சைட்டில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து வந்து நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். டைரெக்டாக வந்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நீங்கள் வந்து தனியாக வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மெயின் ப்ரொசீஜர். டைரெக்டாக வந்து நீங்கள் பெங்களூர் வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த ரகம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசனில், வெயில் சீசனில் போடுற தர்பூசணி, அதே மாதிரி முலாம்பழம் இல்லைங்களா, இதுலேயுமே எங்கிட்ட நிறைய இருக்குது. இப்போ தர்பூசணி பொறுத்த வரையிலும் நிறையா வந்து ப்ரைவேட் ஹைப்ரிட்ஸ் தான் வந்து நிறைய ரைக் பண்ணுறாங்க. பட் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ரகம் இருக்குது, அதே மாதிரி லோக்கல் ரகம் இருக்குது, நாட்டு ரகம். ஸோ இந்த ஹைப்ரிட் ரகம், லோக்கல் ரகம் ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஹைப்ரிட் ரகம் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒவ்வொரு தடவை கடைக்கு போய் தான் வாங்கணும் இல்லைங்களா? அக்ரோ ஏஜென்சியோ இல்லை அந்த ப்ரைவேட் கம்பெனியோ ஒவ்வொரு தடவை வந்து அவங்ககிட்ட தான் போய் வாங்கணும். பட் இதே வந்து நீங்கள் லோக்கல் ரகத்தை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்களே வந்து விதை எடுத்துக்கலாம். விதை உற்பத்தி வந்து நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து விதை உற்பத்தி பண்ணக்கூடிய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணியில் வந்து எங்கிட்ட ரகம் இருக்குது. அர்கா ஸ்ரேயா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீரியோட்டு ரகம் இருக்குன்னா அதுலேயுமே எங்கிட்ட ரகங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முலாம்பழத்தில் வந்து அர்கா ஸ்ரீ, அர்கா ஸ்ரீ அப்படிங்கிறது முலாம்பழம் ரகம். இதெல்லாமே வந்து நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் வாங்கும்போது உங்களுக்கு விதை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விதை காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். பட் எங்களோட ஐஏஹெச்ஆருடைய விதை காஸ்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாற்பது பர்சன்ட் தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முப்பது வகையான காய்கறிகளில் இரநூறு புதிய ரகங்களை நாங்கள் வச்சுருக்கோம். எந்த ரகம் வேணாலும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அட்லீஸ்ட் வந்து நீங்கள் டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு ஒரு பத்து கிராம் இருபது கிராம் வாங்கி போடுங்க. போட்டு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏக்கர் அல்ல ரெண்டு ஏக்கர் வந்து போடலாம். சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட கேட்கலாம். இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்த அமைப்பாளர் அனைவருக்கும் இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக நன்றி கூறுகிறேன். Thank you, thank you very much. WhatsApp number, ah WhatsApp number note பண்ணிக்கங்க.
Nine four eight double one four zero two three two nine four eight double one four zero two three two Doctor V Shankar. Mostly வந்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஏன்னா வந்து கால் பண்ணும்போது நிறையா ஆக்சுவலாக ட்ரைனிங்கில் தான் இருப்போம், கால் அட்டன் பண்ண மாட்டோம். ஸோ எனி டைம் வந்து வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக வந்து எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஓகேங்களா? Thank you, thank you very much.